கடையம் ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோயிலுடைய தை மாத கொடை விழா, எட்டு நாட்கள் கொடை விழா நடந்து எட்டாம் திருநாள் அக்காள் தங்கை சந்திக்கும் ஒரு அற்புதமான தருணம் அதிகாலை ஐந்து மணிக்கு நிகழ்ந்தது. கூட்டம் சுற்றிலும் அழகான மக்கள் கூட்டம், பணியையும் பொருட்படுத்தாமல் அன்னை அவர்களை சந்தித்து ஆசீர்வதற்காக நிறைந்த கூட்டம். அந்த கூடியிருக்கும் காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பா ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் சப்பரம் வருவதையும் பக்தர்கள் பக்தி ஆர்வமுடன் மகிழ்ச்சியுடன் வரவேற்பதையும் அக்காள் தங்கை சந்திப்பு நிகழ்ந்து கொண்டிருப்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு அற்புதமான ஒரு தரி தரிசனம். இந்த தரிசனத்திற்காக தான் ஓராண்டுகளாக நம் பக்தர்கள் காத்திருந்த காட்சிகளை பார்க்க முடிந்தது. வெளியூரில் எங்கிருந்தாலும் இந்த தை மாச திருவிழாவுக்கு வந்து இணைவார்கள். வர முடியாதவர்கள் இது போன்ற காணொளியில் கண்டு மகிழ்வார்கள். அந்த அளவுக்கு அன்னை பத்ரகாளியம்மன் முப்பிடாதியம்மன் கோயில் சப்பரங்கள் சந்தித்து பேசிக்கொள்ளும் இந்த அற்புதமான காட்சியை காண்பதற்கு எத்தனை தவம் செய்ய வேண்டுமோ அந்த புண்ணியம் இந்த நாளில் நமக்கு கிடைத்துவிடும். அன்னை அவர் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்னை அவர்கள் இருவரும் சந்தித்து உரையாடும் ஒரு அற்புதமான தரிசனம். வந்து என் மன உலகத்துடன் இணைந்திருங்கள். எங்கள் இதயத்துடன் எப்போதும் கலந்திருங்கள். மகிழ்ச்சி.